அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று பதினாறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ ஐந்து ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு நான்கு, திங்கள். ரோமை பகுதியைச் சேர்ந்த பியாட்ரிஸ் என்பவர் குழந்தையை பெற்றெடுக்கும் தருணத்தில் இருந்தாள். அவள் நான்கு நாட்களாக இறந்த கருவை தனக்குள் சுமந்து கொண்டிருந்தாள். கொடிய வியாதியால் அவதியுற்று மிகவும் துடித்தாள். இறந்த கரு தாயின் மரணத்திற்கான அச்சுறுத்தலாக இருந்தாலும் அந்த செத்த கரு களைப்படையாமல் இருந்தது. மருத்துவர்களின் உதவி பலனற்றதாக போக மனித முயற்சிகள் எதுவும் பலன் தருவதாக இல்லை. இவ்வாறு ஆதிப்பாவ சாபம் இந்த துரதிர்ஷ்டமான பெண்ணின் மீது விழுந்து தாக்கியது. அவளது கருவறை ஒரு கல்லறையாக மாறியதால் அவளும் வெகு சீக்கிரம் கல்லறைக்கு செல்ல காத்திருந்தாள். இறுதியாக தூதுவர்கள் வழியாக எளிய சகோதரர்களிடம் மிகுந்த பக்தியுடன் தன்னை ஒப்படைத்தாள். புனித பிரான்சிஸின் சில புனித பட்டங்களை அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொண்டாள். தெய்வீக ஒப்புதலால் அவர் அணிந்திருந்த கயிற்றின் சிறு துண்டு கண்டுபிடிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. அதனை துன்பப்பட்ட அந்த பெண்ணின் மீது வைத்ததும் அவளது வலிகள் அனைத்தும் எளிதில் மறைந்தன. இறப்பிற்கு காரணமாக இருந்த இறந்த கரு விடுவிக்கப்பட்டு அந்த பெண் தனது முன்னாள் உடல்நிலைக்கு திரும்பினாள். ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
இடராமல் தளராமல் இறுக்கமாக பிடித்த பிடியில் நிற்பது அடம் பிடித்தல். பியாட்ரிஸ் போல பாத்திரத்தில் பிடித்த பிடி விடாமல் அப்பிக்கொண்டிருக்கும் கறி அட்டக்கறி. கொஞ்சம் கூட வெளுக்காத கடும் பிடி கருப்பு அட்டக்கருப்பு. கீழ்நோக்கி நீளும் காலை அடக்கமாக பிடித்து இழுத்து குறுக்கு மடக்கி மடிமேல் போட்டுக்கொள்வது அட்டனைக்கால். உடம்பு சொல்வதை நாம் கேட்காமல் நாம் சொல்வதை உடம்பு கேட்கும்படி உடம்பை சமைப்பது அடம் பிடித்தல். இது யோகத்தின் முன்கட்டுகளில் ஒன்றான அடயோகம். விசையுறு பந்தினை போல் வேண்டியபடி உடம்பினை வசப்படுத்தி வைத்து கொள்வது அடயோகம். உள்ளத்தை பிடிக்க வழி கேட்டால் உடம்பை பிடிக்கவா வழி சொல்வீர்கள்? உடம்பையே பிடிக்காமல் எவ்வாறு உள்ளத்தை பிடிக்க? எதை பிடிப்பதாக இருந்தாலும் அதை பிடிப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கும் கருவி உடம்புதான். உடம்பை ஆளாமல் உள்ளத்தை ஆள முடியாது. உடல் உள்ளத்தை குலைக்கும், உள்ளம் உடலை குலைக்கும். இரண்டும் சேர்ந்து உயிரை அலைக்கும். எனவே உடம்பை கட்டுவது உள்ளம் கட்டும் வழி. அடம் பிடித்து உடம்பை கட்டுதல் என்பது உடம்பை தண்டிப்பது அன்று. உடம்பில் உறங்கிக் கிடக்கும் ஆற்றல்களை தட்டுதல், தட்டி எழுப்பி அவற்றை ஒன்றோடு ஒன்று இசைவித்து உடம்பை வளர்த்து உயிர் வளர்த்தல் ஆகும். அதைத்தான் பியாட்ரிஸ் அவர்கள் செய்து வெற்றியடைந்து வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொண்டார்கள். நாமும் பெற்றுக்கொள்வோம். நாளை சந்திப்போமா?